பிள்ளையே போட்டுக்களை ஏற்றினவள நாம் அடுத்த போட்டுக்கு ஏற்றி கலைக்கலா எங்களை கலாச்சார பாரம்பரியம் ஒன்று மேற்கத்திய சட்ட திருத்தங்கள் ஒன்று மேற்கத்திய சட்டதிட்டங்களை படியுங்க வீதிக்கு வெளியால் அவன் படுத்துங்க இருக்க அது நேச்சர் ஏன்னா நம்மளா அது எந்த தேசத்துக்கு போனாலும் நாம இருக்கிற முறையில் அது வீட்டுக்கு உள்ள அப்படித்தான் வாழ்க்கை இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம் அப்படி இந்த நாடுகள் கனடா போன்ற நாடுகள்ல கையொழுக்கம் கை உயர்த்த முந்தைய ஓட்டுவாங்க போட்டது ஆனா இங்கே லேசை அடுக்கலாம்னு நினைக்கிறேன் எங்களை நாட்டில் விவாகரத்து நான் இருபத்தெட்டு வருஷத்தி ஒரே ஒரு வழக்கை கொடுக்கிறேன் இருக்கிறாரு அதை நான் கதையை கேட்டுவாங்க

कठोर थे वे कोका नहीं लिया इन्हीं के नहीं लिया अब रामा फोर इयर्स ओल्ड अम्मा अप्पा सुनने वाले ना अंडे पेरो उधर छोटा गुड़ा अंगा सेटेस को का कलर की रुपेंद्र को पुल्ले के कोपन ने बेच लिया पुल्ले कोपन ने मेरे जोड़ी को प्राण वंदा யாரு நம்ம அரசர் சொல்லாமே பயப்படலை அச்சப்படல இன்றைக்கு நான் வளர்ந்து தீர்ப்பு நாளைக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள் நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம் என்னைக்கு தீர்ப்பு மண் ஒன்பது ஆண்டுகள் இருந்தேன் பொன்வன்ல ஒரு பேச்சு பேசுகிறேன் நான் இரண்டு கல்யாணம் செய்தவர் பேசினீர் கூட பாடசாலையில் மாணவிகளுக்கு என்னில் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது கொஞ்சம் குஸ்வாரமாக போயிருந்தாங்க குழந்தைக்காக அப்ப நான் சொன்னேன் தவறாக விளங்குகிறாருங்க நான் முதல் திருமணம் செய்ததே நீதிபதி இரண்டாவது திருமணம் செய்ததே நான் மனைவி இந்த டென்னில் ஒண்ட எந்த விவாகரத்தை ஏற்படும் என்று சொன்னால் மனைவி எடுத்து விடுறேன் எனக்கு நீதிபதி தொழில் என்ற உயிர் மூச்சு

எது அது விதிப்படி நடக்கும் அதான் விதி என்னது டெஸ்டினி அது என்ன மாத்தியது சரியாக நடக்க நான் இன்றைக்கு எங்களை சார் சென்று போய் கிடக்க அது சரியாக நடந்தது சொல்ல முடியுமா அது எது நடந்ததோ முள்ளை வாய்க்காலையில் அது சரியாக நடந்தது சொல்ல முடியுமா அது விதிப்படி நடந்தது என்ற வசனம் அந்த வேலையில் அதை மாறி நாங்கள் பேசுகிறோம் நீங்களும் இதை பின்பற்றுங்கள் நெருக்கமாக ஆசிரியர் துறையினர் கொடுக்கும் இது நகைச்சுவை ரசங்களோட போகணும் இல்லாடி போறீங்க இந்த டீச்சர் போவாங்க கொஞ்சம் நிலத்தடி போகிறாத்தால் அவங்களுக்கு ஒரு